கமிட்டியினர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் கந்தசஷ்டி கலைக்குழு குடும்பம் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் இங்கு ஆடும் அனைத்து வள்ளி தெய்வத்தின் சார்பாகவும் ஓலப்பாளையம் நமது முழு முதற் கடவுளாம் கணபதி மற்றும் விநாயகர் பொட்டு அம்மன் ஆலய இந்த திருவிழாவிலே இங்கு நமது கந்தசஷ்டி கலை குடும்பமும் இந்த சக்தி வாய்ந்த மண்ணை மிதிப்பதற்கு வாய்ப்பை அளித்த அனைத்து சொந்தங்களுக்கும் உங்களுடைய பாதம் பணிந்து நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மண்ணில மிகச்சிறப்பான முறையில மிகப்பெரிய கலைக்குழுக்களை வந்து பாத்தீங்கன்னா பயின்ற எத்தனையோ கலைக்குழு குடும்பங்கள் இருக்கின்றன. அனைத்து கலைக்குழு குடும்பத்துக்கும் இந்த இடத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா நீங்களாம் மனசு வச்சு கந்தசஷ்டி கலைக்குழுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததாலதான் நாங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மண்ணில, இந்த சக்தி வாய்ந்த மண்ணில ஒரு வள்ளி கும்மி ஆட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த வள்ளியம்மன் சரித்திரத்தை உங்களுக்கு சமர்ப்பிக்க ஒரு வாய்ப்பை அளித்த அனைத்து உற்றார் நண்பர்கள் மற்றும் சொந்தங்கள் அனைவருக்கும், மிக முக்கியமாக அனைத்து கலை குடும்பத்திற்கும் இந்த இடத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம். இங்கு ஆடும் அனைத்து வள்ளி தெய்வத்தையும் உங்கள் வீட்டு குழந்தைகளாக எண்ணிக்கொண்டு ஊக்கமும் உற்சாகம் தருமாறு உங்க பாதம் பணிந்து கேட்டுக்கொள்வதோடு, நீங்கள் விருப்பப்பட்டால், ஏன்னா கலை அப்படிங்கிறது பொதுவானதுங்க. இந்த பண்பாட்டு பாரம்பரிய கலையில வந்து பாத்தீங்கன்னா பணங்க சம்பாதிக்கிறோமா இல்லையோ, பாசத்தையும் நேசத்தையும் உங்களை போன்ற நிறைய அன்பு நிறைந்த நெஞ்சத்தை வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிச்சுட்டு இருக்கிறோம். அப்படி சம்பாதிக்கணும்னா நீங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற எந்த கலைக்குள்ள பழக்கி இருந்தாலும் சரி, பாகுபாடின்றி உங்களுக்கு ஆட விருப்பம் இருந்தால் நீங்க கற்ற கலையை, இந்த பாரம்பரிய கலையை நமது கடவுளுக்கும் சமர்ப்பிக்க ஒரு வாய்ப்பாக நீங்கள் விருப்பப்பட்டால் யாரு வேணாலும் வந்து கலந்துக்கலாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா செல்வி அல்லது சாந்தி அல்லது ஆசிரியர் கூட யாரை நீங்க வந்து கேட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பா இடம் வந்து பிடிப்பாங்க. நீங்களும் இந்த கலையில கத்துக்கலாம் சொல்ல கத்துக்கலாங்கிறத விட நீங்க கத்த கலையை, இந்த பாரம்பரிய கலையை இந்த கடவுளுக்கு சமர்ப்பிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த காலத்தின் அருமை கருதி நிகழ்ச்சியை எழுதி ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிச்சுக்கலாம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை ஒன்று நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம். முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னளவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, சரிந்த வயிற்றோனே சான்முகனார் தேவியரே, காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விவரமாய் கதை படிப்பேன், காராளன் காவியத்தை கண்முன்தான் நானும் நிறுத்தி, வேளாளன் காவியத்தை விக்ஸ்தினங்கள் வராமல், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் தானும் அங்கே, வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் வடிவமைத்து, நேரம் காலம் பொருதி உங்களுடைய நம்முடைய வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வடமுறுப்பீர் என்ற சாசனத்துக்கிணங்க நமது காங்கயம் முத்தூர் கந்தசஷ்டி கலைக்குழுவின் நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது நிகழ்ச்சியாக இந்த மாபெரும் கும்பாபிஷேக விழாவிலே முழு முதற்கடவுளாம் கணபதி மற்றும் பொட்டம்மனின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தி குதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன்மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எங்கள் கட்சி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயேற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மாறா தட்டி வீற்றிருக்கும் என் அரசடி நாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே அன்னை சரஸ்வதியானவரே தாயே நடத்து அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூரம்மா கையில் பொன் சாலங்கை.
செய்யார் ஆவரம்பூ போல மங்கையரே நீங்கள் ஆடு குரு உள்ளம் தள்ளி நில்லு.
செய்யார் உத்தமியால் வாழ்க்கை பலிக்க வேண்டும் நீங்கள் ஒற்றுமையாய் குமி ஆட வேண்டும்.
தாயே பத்தினி வாக்கே பலிக்க வேணு நாங்க வாரெல்லாம் கும்மி ஆட வேணு.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தானம் தானானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஒரு தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடியில் அண்டமெல்லாம் மாற்றமே என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே மலர்கள் ஆட்டம் வைத்தோம். என் சமயமே பாடி மகிழ்ந்திடுவோம்.
துடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
ஏறாமலை ஏறி ஏழை ஓனை தேடி காலால் நடந்து வந்தோம். எங்கையனே கால் வழி தீடுவாய்.
ஆட்டோ மயிலேறி ஏறிய வந்தென்னை ஆதாரிப்பாய் முருகா, இருவேளை படி ஆதாரிப்பாய் முருகா.
படு மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
பாம்பென்றும் பள்ளி என்றும் பாம்பிராணி முதல் கொண்டு சட்டென்று தீண்டி விட்டாய். அட விஷத்தை நீ சட்டென்று தீர்த்திடுவாய்.
படு ஆறு முகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறேன் பாடுகிறேன். இது வேலை எப்படி நீ அருள வேண்டும் ஐயா.
சண்முக நதி தன்னில் சரவண பொய்கையில் உன்மோகம் தெரியுதையா. அடவேலையா உள்ளம் முருகுதையா.
படு ஐயா பழனியில் நண்பாயா வந்தவனே ஆறுமுக வேளாவனே நேரமும் நீ அருள வேண்டும் ஐயா.
காங்கேயம் பக்கத்திலே கால்நடையாய் போகையிலே மருதுபார் வட்ட மலை எங்கையனே வானுயர நிற்கு மலை.
படு சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதனிடம் பேரான வாழை தோட்டம் எங்கையனே பேர் விளங்கும் வாழை தோட்டம்.
நான் உன்னை நம்பினேன் பூமாலை நாதரே நாளும் சுகம் தருவாய். அடக்கந்தையா நன்றாய் வரம் தருவாய்.
படு வள்ளியம்மன் தங்கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வீடை கொடுப்பேன். என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நாள நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
சாட்டை பிரிகின்ற மாமாரி அந்த சமயபுரம் எல்லாயிலே தேவி.
சமயபுரத்தவளே மாரி காரண சௌந்தரிய தேவி.
கண்ணாபுரத்தவளே மாரி என் காரண சௌந்தரிய தேவி.
செக்க தேவந்தவளே மாரி செங்கண்ணா தாயாரே தேவி.
கூட்டம் குறையும் மாறி எங்களுக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே சக்தி உமையாவளே மாறி எங்கள் சாம்பிராணி வாசகியே தேவி.
உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராட்ச எல்லையிலே தேவி.
தாயே பம்பை பிறந்ததம்மா மாறி அந்த பலிக்குமா எல்லையிலே தேவி.
பிரம்பு பிறந்ததம்மா மாறி அந்த பிச்சாண்டி சன்னதியில் தேவி.
தாயே கரகம் பிறந்ததம்மா மாறி அந்த கண்ணனூர் எல்லையிலே தேவி.
பாட வச்ச எங்குருவே தேவா உன்னை பல நாளும் நான் மறவேன் ஐயா.
தாயே வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு பிரிய வேணும் தாயே.
ஓடி வச்ச எங்குருவே தேவா உன்னை ஒரு நாளும் நான் மறவேன் ஐயா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா வனம் தானே நானே நன்னே நானா.
ஹே தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தங்கையாரே தந்திரவல்லி சரித்திரத்தை கேளு தளம் பிசகாமல் கையை தட்டி அசைந்தாரே. தாளம் வீட்டில் தம்பூர் வீணை தாளம் பிசைந்தார் முக வீணை. கொம்புக்கு தாய் புல்லாங்குழலூர் கொடி கிளி சுடி கோலமில்கள் ஆட. சொல்லும் இந்த குமிரனில் சொற்கூற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியனே ஒரு
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஒன்பது மாதம் மற்றும் இந்த உப்பரியும் மேடை சந்தனம் முழுகுடனே ஊர் முழுதும் வாடை.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட.
வேணும் என்று கவிவாட வித்வான்கள் ஆட்டம். முக்கண்ணனார் பெற்றெடுத்த முசு பகவானே, முக்கணியின் சக்கரையும் இப்போ வைத்தேனே. ஏறுமையில் ஏறி வரும் வேலவனே இன்று, எருமையில் ஏறி வந்து வடிவேலன் இங்கு. தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தாந்தை.
தித்திகதோம் தாதாதைய தையத்தோம் தை.